சமுதாய சொந்தங்களுக்கும் மற்றும் சக தமிழ் குடி உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ காணொலி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இடஒதுக்கீடு பற்றி இன்னமும் நம்ம சமுதாய மக்களுக்கும் சரி பொதுவான ஒரு பார்வை இருக்குது. இடஒதுக்கீடு பற்றி ஒரு பொதுவான ஒரு பார்வை இருக்குது. அது என்னென்னா, இடஒதுக்கீடுனாலே பட்டியல் சமூகத்தவர்கள், அதாவது இங்கே இருக்கக்கூடிய மற்ற நபர்கள் சொல்லக்கூடிய எஸ்சி மக்கள் மட்டும்தான் இடஒதுக்கீடு அனுபவிக்கிறாங்க, அவங்க மட்டும்தான் நோகாமல் நோங்கு சாப்பிட்றாங்க அப்படின்னு நம்ம ஊர் பக்கம் பழமொழி சொல்லுவாங்களே. அதாவது என்னென்னா, உழைக்காமலே ஒரு பதவியில் போய் உட்காடுறாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து இங்கே எல்லா மக்கள்கிட்டே இருக்குது. பட்டியலில் இருக்கக்கூடிய மக்கள்லேயே நிறைய பேர் என்னென்னா அதை பற்றி சரியான ஒரு விழிப்புணர்வு இல்லை. அதுக்காக தான் இந்த காணொலி நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா, இடஒதுக்கீடு வந்து எல்லா மாநிலத்திலும் இருக்குது. பட்டியல் சமுதாயம் மட்டும்தான் இடஒதுக்கீடு அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குது எல்லார்ட்டையுமே. ஆனால் அது உண்மை இல்லை. இடஒதுக்கீடு வந்து எல்லா சமுதாயமுமே அனுபவிக்கிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக பார்க்கலாம். தமிழகத்தில் மொத்தம் 69% அமலில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பிசி பட்டியலில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து 26.5% இடஒதுக்கீடு அனுபவிக்கிறாங்க. பிசிஎம் வந்து பார்த்திங்கன்னா 3.5% இடஒதுக்கீடு அனுபவிக்கிறாங்க. எம்பிசி மக்கள் பார்த்திங்கன்னா 20% இடஒதுக்கீடு அனுபவிக்கிறாங்க. எஸ்சி மக்கள் பார்த்திங்கன்னா 15% இடஒதுக்கீடு அனுபவிக்கிறாங்க. எஸ்சிஏ பார்த்திங்கன்னா 3%, அதாவது எஸ்சிஏனா சக்கிலியர்கள், அவங்க பார்த்திங்கன்னா ஊழியர் இடஒதுக்கீடு வந்து கருணாநிதி ஆட்சியில் வாங்கியிருக்கிறாங்க. அதுதான் இந்த 3%. முதல்ல வந்து 18% தான் இருந்துச்சு. அவங்க வந்து கருணாநிதி ஆட்சியில் வாங்குறப்போ எஸ்சிஏன்னு வாங்கி 3% இடஒதுக்கீடு அனுபவிக்கிறாங்க. எஸ்டி அதாவது பழங்குடி மக்கள் பார்த்திங்கன்னா 1% இடஒதுக்கீடு அனுபவிக்கிறாங்க. மொத்தம் 69% இடஒதுக்கீடு அனுபவிக்கிறாங்க. இதில் வந்து எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, இடஒதுக்கீடுனாலே எஸ்சி மக்கள் பட்டியலில் இருக்கக்கூடிய 76 சமுதாயம், எஸ்சி பட்டியலில் பார்த்தீங்கன்னா 76 சமூகங்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை சமூகம்னு பார்த்தீங்கன்னா பறையர், பள்ளர், சக்கிலியர், குறவர் இவங்க தான் பெரும்பான்மை சமூகம். மற்ற சமுதாயம்லாம் ரொம்ப சின்ன சமுதாயம் தான். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க மட்டும் தான் இடஒதுக்கீடு அனுபவிக்கிறாங்க, இவங்க தான் இடஒதுக்கீடு அனுபவிச்சு பெரிய அளவில் பதவியிலையும் சரி நல்லா பணக்கார ஆகுறாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்குது. ஆனால் அது உண்மை இல்லை. மற்ற சமுதாயமும் இடஒதுக்கீடு அனுபவிக்கிறாங்க. அதுதான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கோம் தகவல். இனியாவது நம்மளுடைய சமுதாயமும் சரி, நம்முடைய சாம்பவர் சமுதாயமும் சரி, மற்ற தமிழ் சமூகங்களும் சரி, இதை பற்றி ஒரு விழிப்புணர்வோடு இருங்க. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இடஒதுக்கீடு வந்து பட்டியல் சமுதாயம் மட்டும் அனுபவிக்கல, எல்லாருமே அனுபவிக்கிறீங்க. நிறைய மூளை இல்லாத நபர்கள் வந்து பொதுவெளியில் பேட்டி கொடுக்குறீங்க. ஒரு சகோதரி பேட்டி கொடுத்துருந்தாங்க. அந்த சகோதரி வந்து ரொம்ப பேசுகிறது வந்து அவங்களுக்கு வந்து மூளை இருக்கா இல்லையாங்கிறது எனக்கே சந்தேகமாக இருக்குது. இனியாவது இந்த இடஒதுக்கீடு பற்றி பொதுவெளியில் பேசுகிறப்போ தெளிவாக பேசுங்க. இடஒதுக்கீடு எல்லாரும் அனுபவிக்கிறீங்க. அதாவது இந்த பட்டியல் சமுதாயத்தவர்கள் அனுபவிக்கிறது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியுது. அது அப்படி இல்லை, எல்லாருமே இடஒதுக்கீடு அனுபவிக்கிறீங்க. இடஒதுக்கீடு எல்லாருக்கும் இருக்குது. நாங்கள் என்ன கேட்குறோன்னா, தமிழகத்தில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து அந்தந்த சமுதாய மக்களுக்கு எவ்வளோ இடஒதுக்கீடு கொடுக்கணுமோ அதை நியாயமான முறையில் கொடுங்க. தமிழகத்தில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய சமுதாயம் சாம்பவர் சமுதாயம். அதற்கு அடுத்தபடியாக வன்னியர் சமுதாயம் இருக்கிறாங்க. இப்போ சாம்பவர் சமுதாயத்துக்கு எவ்வளோ மக்கள் தொகை இருக்கிறாங்க? தோராயமாக தமிழகத்தில் நம்ம 1 கோடி பேர் இருக்கிறோம் நம்ம சொல்கிறோம். ஆனால் அது வந்து தோராயமாக தான் சொல்கிறோம். எவ்வளோ மக்கள் தொகை இருக்கிறோங்கன்னு நமக்கு தெரில. அதனால் தமிழக அரசு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எவ்வளோ மக்கள் இருக்கிறாங்களோ அந்தந்த மக்களுக்கு தகுந்தாற்போல் சாம்பவர் சமுதாயமாக இத்தனை சதவீதம் மக்கள் இருக்கிறாங்க, எத்தனை கோடி பேர் இருக்கிறாங்க, எத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு இதுவும் அலோகேட் பண்ணும். அதே மாதிரி வன்னியர் சமுதாய மக்களாக அவங்க வந்து இத்தனை கோடி பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இவ்வளோ இடஒதுக்கீடு அலோகேட் பண்ணும், இவ்வளோ சதவீதம் ஒதுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இடஒதுக்கீடும், அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய மற்ற சமுதாயத்திற்கு அந்தந்த சமுதாய மக்கள் எவ்வளோ இருக்கிறாங்களோ அதுக்கேற்றாப்புல இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய வலியுறுத்தி கோரிக்கை. இனியாவது இந்த பொதுவான பார்வை இருக்குல்ல, இடஒதுக்கீடு வந்து பட்டியல் சமுதாயத்துக்காரங்க மட்டும்தான் அனுபவிக்கிறாங்க, மற்ற யாரும் அனுபவிக்கலை அப்படின்னு அதை மாற்றிக்கோங்க. நன்றி, வணக்கம்.